அப்பாடா, மாமியார் ஊருக்கு போனதுக்கப்புறம் எவ்வளோ நல்லா இருக்குது வீடு. வேணுங்கிறப்ப துணி துவைச்சிக்கலாம், வேணுங்கிறப்ப சமைச்சிக்கலாம், வேணுங்கிறப்ப தூங்கிக்கலாம். முடியலையா வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி கடையில் கூட சாப்பிட சொல்லிக்கிறான். இந்த மாதிரி வாழ்க்கை எங்கே கிடைக்கும்? என்ன ஃபோனில் ஏதோ மெசேஜ் வந்திருக்கு. எங்கள் அம்மா ஆந்தவே வந்துக்கிட்டு இருக்காங்க. கடவுளே, நான் கொஞ்ச நாள் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? நார்மலாக நான் வீடை சுத்தமாக வச்சுருந்தாவே வீடை நான் இப்படி இருக்கா அப்படி இருக்க ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வீடு இப்போ இந்த கேவலமாக கிடக்கு, வந்து என்னத்தை சொல்ல போகிறாங்களோ தெரில. ஐயோ, இப்போ எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். என் இஷ்டத்துக்கு போட்டு வச்சுருந்தேன், எப்போ வேணால் கூட்டிக்கலாம், கழுவிக்கலாம், மொழுவிக்கலான்னு. இன்றைக்கி இப்போ இவங்க வரவும் சுத்தமாக இல்லைன்னா அவ்வளோதான், என்னை கிழிச்சிருவாங்க. இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கங்களே பெண்டு கலண்டுருமே. ஐயோ கடவுளே. ஐயோ, அது வரவங்களே சமைக்கணும், இல்லைன்னா பசிக்குதுன்ற மாமியார். மருமகளே மருமகளே. ஐயோ, 7:30 வந்துருச்சே. நான் மருமகளே, நான் இல்லைன்னு ரொம்ப ஜாலியாக இருந்திருப்பியே. என்னத்தா அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் இல்லைன்றது எனக்கு ரொம்ப எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுங்களா? அடடடடா, சித்தால கல்லி விறகு உடைக்க போனாலா கத்தால முள்ளு கொத்தோட வந்துச்சான். நான் இல்லாமல் போனது உனக்கு கஷ்டமாக போச்சு. அதனால தான் நீங்கள் பீச்சு, சினிமா, பார்க்கு, ஹோட்டல்னு போய் விதவிதமாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணீங்க. நான் இல்லாதது உனக்கு கஷ்டமாக இருந்துச்சா சொல்லு. அத்தை இப்படிலாம் பேசாதீங்க, அத்தை, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அட நிறுத்தடி, பேச வந்துட்டா. வீடு என்ன மாதிரி வச்சிருக்க? வீடு குப்பையாக கிடக்குது, என்ன பண்ணி வச்சிருக்க வீட்டை? அத்தை இப்போ தான் வீடெல்லாம் சுத்தபத்தமாக வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, உங்களுக்காக வெரைட்டியாக நான் சமைக்க போகிறேன் அத்தை. ஓ சுத்தத்தில் தீய வைக்க இப்படி ஆடி வீடை வச்சிருப்பாங்க. நான்லாம் அந்த காலத்தில் எப்படி வச்சிருப்பேன் தெரியுமா? என் மாமியார்லாம் அப்படியே சின்ன பிடிச்சி ஆஞ்சு விடுவா, வீட்டை ஒழுங்கா வச்சுக்கல அப்படின்னா. நான்லாம் இப்போ மாடர்னாக இருக்க மாமியாரா போய் நீ இப்படி இருக்க. ஓ மாடர்னில் தீய வைக்க. அப்போது மாமியார் இப்போ இல்லாமல் போயிட்டா, இருந்திருந்தா உன்னை சிண்ட ஆஞ்சிருப்பா. என்னடி என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன சமைச்ச? அத்தை நீங்களே சொல்லுங்க அத்தை, என்ன சமைக்கலாம் அப்படின்ட்டு. ஆமாம், வந்தோடனே எனக்கு வேலையை கொடுத்துரு. மாமியார் கிழவி என்ன சமைக்கிறதுன்னு கேட்டதும் உனக்கு ஒரு வேலையாடி. இன்னைக்கு என்ன செய்யணும் தெரியுமா? சிக்கன் பிரியாணி, மட்டன் தொக்கு, இறால் வறுவல், ரசம், சாதம், நண்டு சூப்பு, மட்டன் சூப்பு இதெல்லாம் செஞ்சிரு. அத்தை நம்ம கடையை தான் வைக்க போலையே. நான் சொன்ன இத்தனோண்டு ஐட்டமும் உன்னால் செய்ய முடியல, அப்புறம் என்ன தேடி என்கிட்ட வந்து கேட்குறா என்ன சமைக்கன்னு? இல்லை தே, இப்போ தான் வேலையெல்லாம் முடித்தேன், இதெல்லாம் செய்ய ராத்திரி ஆகிடும் தே. ஆமாம், அப்படியே பொல்லாத வேலை. நான்லாம் அந்த காலத்தில் காட்டு வேலை செஞ்சு, வீட்டு வேலை செஞ்சு, எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்சதை செஞ்சு, என் பிள்ளைகளுக்கு பிடிச்சதை செஞ்சு, எங்கள் மாமியார் மாமனாருக்கு பிடிச்சதை செஞ்சு, இவ்வளோதெல்லாம் செஞ்சனே. அப்போ நான் எப்படி செஞ்சுருப்பேன்? அதே மாதிரி தான் இப்பயும் செய்ய அதெல்லாம் செய்யலாம். என்ன வீட்டு வேலை செஞ்சேன்னு எனக்கு ஒன்றும் புரியல அத்தா. வீட்டை கூட்டினேன், பாத்திரம் விளக்குனேன், அவ்வளோதானே செஞ்சேன். வேற என்னத்தை செஞ்சேன்? நான் துணி துவைக்க துணி மிஷின், துணி வாஷிங் மிஷின் இருக்குது. பாத்திரம் விளக்குறதுக்கு கூட ஈஸியாக அந்த டேப் வச்ச குழா இருக்குது. அந்த காலத்துல எந்த குழா எங்களுக்கு இருந்துச்சு? போய் வேலையை பாரு போ. நான் இப்போ தான் வந்தேன், நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். சமைச்சு முடிச்சுட்டு கூப்பிடு, சாப்பிட. சே, இந்த வீட்டுக்கு மருமலா வந்ததுக்கு எங்கேயாவது ஹோட்டலில் போய் வேலைக்கு சேர்ந்துருக்கலாம். அங்கே நாலு காசாவது பார்த்துருப்பேன். ஏ மாமியார் கிழவி, என்னை இப்படி போட்டு பாடுபடுத்துறீல்ல, இரு, அடுத்த ஜென்மத்தில் இதே மாதிரி நான் பொண்ணாக பிறந்து உனக்கு மாமியாராக வைக்கல, என் பேரை நான் மாற்றி வச்சுக்கிறேன். அப்போ இருக்கும் உனக்கு கச்சேரி. உங்கள் மாமியார் இதே மாதிரி டெரர்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் மாமியார் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம SakkaraThanni சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.